தன்னுடைய இறப்பிற்கு தனக்குத்தானே இரங்கல் கவிதை எழுதி வைத்திருந்தார் கண்ணதாசன் பாரியோடும் கொடை போக பார்த்தனோடும் கனை போக படர்ந்த வல்வில் ஓரியோடும் அறம் போக உலகமறை வள்ளுவனோடு உறையும் போக வாரி நருங்குழல் சூடும் மனைவியோடும் சுவை போக மன்னன் செந்தி மாரியோடு தமிழ் போன வல்வினையை மன்னன் செந்தி மாரியோடு தமிழ் போன வல்வினையை என் சொல்லி வருந்துவேனே என் சொல்லி வருந்துவேனே தேனார் செந்த முதை திகட்டாமல் செய்தவன் மைத்தியில் வேக தேனார் செந்த முத திகட்டாமல் செய்தவன் மைத்தியில் வேக போனார்வோ கட்டுமென பொழிந்த திருவாய் போ கட்டுமென பொழிந்த திருவாய் தீயிர் புகைந்து போக தீயிர் புகைந்து போக மானார்தம் முத்தமிடும் மதுக்கோப்பை மாந்தியவன் மறைந்து போக மானார்தம் முத்தமிடும் மதுக்கோப்பை மாந்தியவன் மறைந்து போக தானே என் தமிழினுமேல் தடம் பார்த்து போகும் இடம் தனிமைதானே தானே என் தமிழின் தடம் பார்த்து போகும் இடம் தனிமைதானே பாட்டெழுதி பொருள் செய்தான் பரிதாபத் தாளதனை பாலும் செய்தான் கேட்டெழுத பிள்ளைக்கோர் சிறுகோடும் கீராமல் கிளை முறித்தான் நாட்டழுகை கேளாமல் நந்துயரும் காணாமல் நவனனும் பேய் சீற்றெழுதி அவனாவி திருடியதை எம்மொழியார் செப்புவேனே அவனாவி திருடியதை எம்மொழியார் செப்புவேனே பொய்யரையும் இசைபாடி புள்ளரையும் சீர்பாடி புகழ்ந்த வாயால் பொய்யரையும் இசைபாடி புள்ளரையும் சீர்பாடி புகழ்ந்த வாயால் மெய்யரையும் வசைபாடி வேசையையும் காசின்றி கடைநாளில் கட்டையிலே கவிழ்ந்ததெல்லாம் கையறையும் காசின்றி கடைநாளில் கட்டையிலே கவிழ்ந்ததெல்லாம் புறப்படானோ பொய்யுரையாய் போகாதோ புத்தாவி கொண்டவன் தான் புறப்படானோ வாக்குரிமை கொண்டானை வழக்குரிமை கொண்டானை பாதம் ஒன்றில் தாக்குரிமை கொண்டானை தமிழுரிமை கொண்டானை தமிழ் விளைத்த நாக்குரிமை கொண்டானை நமதுரிமை என்ற நமணனும் வாங்கி போக்குரிமை கொண்டானே போய்ரிமை நாம் கேட்டால் பொருள் செய்யானோ பொய் நாம் கேட்டால் பொருள் செய்யானோ கட்டியதோர் திருவாயிற் கால்பணமும் பச்சரிசி களைந்தும் போட்டு வெட்டியதோர் கட்டையினில் களிமண்ணால் வீடொன்றும் உறைந்து கட்டி முட்டியுடை தெருவில்லை முன்சல்ல தீக்காம்பு முனைந்து நிற்க கொட்டிய செந்தமிளந்த கொழுந்தினிலும் கொட்டிய செந்தமிளந்த கொழுந்தினிலும் பூ பூத்த கோலமென்னே உ பூத்த கோலமென்னே போற்றியதன் தலைவனிடம் போகின்றேன் என்றன் வாய் புகன்றதில்லை போற்றியதன் தலைவனிடம் போகின்றேன் என்றன் வாய் புகன்றதில்லை சாற்றியதன் தமிழிடமும் சாகின்றேன் என்றன் வாய் சாற்றவில்லை கூற்றவன் தன் அழைப்புதலை கொடுத்தவுடன் கூற்றவன் தன் அழைப்புதலை கொடுத்தவுடன் படுத்தவனை குவித்துப் போட்டு படுத்தவனை குவித்துப் போட்டு ஏற்றிய செந்தியே நீ எறிவதிலும் ஏற்றிய செந்தியே நீ எறிவதிலும் அவன் பாட்டை எழுந்து பாடு அவன் பாட்டை எழுந்து பாடு